நம்ம கயலோட குடும்பத்தில் இப்போ எல்லாருமே அந்த கள்ள நோட்டு யார் தான் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி வச்சது அப்படின்ற மாதிரி வந்து நினச்சி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இது இந்த குடும்பம் மொத்தமாக சேர்ந்து அவங்க சொந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொழிலில் அவங்க சம்பாதிச்ச ஒரு காசு அப்படின்னே சொல்லலாம். அதை கூட வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மன்னிச்சு விட்டுருவாங்க. ஆனால் இதில் நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. கள்ள நோட்டை மாற்றி வச்சு கடைசியில் விக்னேஷ்க்கும் இந்த குடும்பத்துக்கும் மிகப்பெரிய பிரச்சனை உண்டாக பார்த்துச்சு. அதே மாதிரி நம்ம எழில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு போகிறதுக்காக இருந்துட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம கயல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பயங்கரமான கோவத்தில் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த கள்ள நோட்டை மாற்றி வச்சவங்க மட்டும் யார் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக நான் சும்மா விட மாட்டேன், எந்த எல்லைக்கும் போகிறதுக்கு தயாராக இருப்பேன், ஏன் கொன்னே கூட போட்டுருவேன் அப்படின்ற அளவுக்கு இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே இருந்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்த அதாவது அவங்க பெரியம்மா வடிவு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும்போது அவங்க அந்த ஒரு விஷயத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது, நான் எனக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது அந்த அதாவது அந்த கடவுள் மேலே சத்தியம் எல்லாம் பண்ண ஆரம்பித்தாங்க. இதில் இவங்க யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேலே சந்தேகம் வரையில. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரே ஆள் சிவசங்கரி. அந்த ஒரு விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா உண்மையுமே தெரிய வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இவங்க எல்லில் இருந்துட்டு இந்த சிவசங்கரியை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பேசுகிறாங்க. நீங்கள் இப்படி பண்ணுவீங்க அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, எதுக்காக இப்படி பண்ணீங்க, நீங்கள் இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா என் மேலே இருக்க கோவத்தில் என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கயலையும் என்னையும் பிரிக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய வேலைகளை செஞ்சுட்ருக்கீங்க அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் பெத்த புள்ளையே ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு நீங்கள் இப்படி பிளான் பண்ணுவீங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம எழில் வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா சிவசங்கரி என்ன பேசிகிட்டு இருக்க, எனக்கு ஒன்றுமே புரியல, ரீசெண்ட் டைமில் நான் உங்களுக்கு எதுவுமே பண்ணணும்னு நினைக்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது, சும்மா நடிக்காதீங்கம்மா, நீங்கள் தான் இதை பண்ணியிருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நாங்கள் இருபது லட்ச ரூபாய் சொந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா சம்பாதிச்சு கொண்டு வந்து வீட்டில் வச்சா அந்த ஒரு பணத்தை கள்ள நோட்டாக மாற்றி வச்சது நீங்கள் தானே, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்ற மாதிரி எழில் சொல்லும்போது, என்னடா முட்டாள்தனமாக பேசிக்கிட்டு இருக்க, அந்த மாதிரிலாம் நான் எதுவுமே பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது இப்போது தன்னோட புள்ள வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்மளை புரிஞ்சுக்கலையே அப்படின்றதையும் தாண்டி உண்மையிலேயே அந்த கள்ள நோட்டை யார் தான் மாற்றி வச்சிருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த சிவசங்கரியே களத்தில் இறங்குறாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லா உண்மையுமே தெரிய வருது. அதாவது கயலோட பெரியம்மாவும் அவங்க மகன் அந்த சுப்பிரமணி ரெண்டு பேருமா சேர்ந்துக்கிட்டு தான் இந்த கள்ள நோட்டை அடிக்கிறதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயத்துல இருந்து எல்லாமே தெரிய வருது. கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தில் இப்போது எல்லா உண்மையுமே சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதுதான் விஷயம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என் மேலே சந்தேகப்பட்டிருக்கீங்க, இங்கே பாருப்பா எழில், உன்னையும் கயலையும் நான் பிரிக்கணும்னு நினச்சது உண்மைதான். ஆனால் இந்த மாதிரி கள்ள நோட்டு வழக்கில் உன்னையோ இல்லை கயலையோ ஜெயிலுக்கு அனுப்பணும் அப்படின்ற எந்த ஒரு மோட்டிவும் எனக்கு கிடையாது. இது எல்லாத்துக்குமே காரணம் கயலோட பெரியம்மா அந்த வடிவும், அதே மாதிரி வந்து அவங்க பையன் சுப்பிரமணி, இவங்க எல்லாருமா சேர்ந்து தான் இந்த பிளானை போட்டிருக்காங்க. அதுக்கான ஆதாரம் இது இருக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு கயலோட குடும்பத்தில் எல்லாருக்கிட்டையும் கொண்டு வந்து காட்டுறாங்க. அதை பார்த்ததுக்கப்புறம் தான் இவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி ஆக போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வடிவும் அந்த சுப்பிரமணியும் வசமாக வந்து பார்த்தீங்கன்னா சிக்கிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.